இன்றைய மன்னா சங்கீதம் 42 முதல் வசனம். சங்கீதம் 42 முதல் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. தாவீது பாடின ஒரு சங்கீதம். அந்த பாடல்ல கர்த்தர் மேல் அவருடைய ஆத்துமா எவ்வளோ வாஞ்சித்து கதறுகிறது என்பதை சொல்கிறார். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து, நீர் இல்லாமல் அதுக்கு ஒரு நீரோடையை எவ்வளோ எதிர்பார்த்து தீவிரமான ஒரு தாகத்தோடு அது தேடுமோ, அதே போல தாவீது சொல்லுகிறார், என் ஆத்மா அந்த அளவுக்கு உமக்காக வாஞ்சித்து கதறுகிறது. கர்த்தர் மேல் அவ்வளோ ஒரு விருப்பம், கர்த்தரை தேடுகிற ஒரு இருதயம், கர்த்தரை நேசிக்கிற ஒரு இருதயம், கர்த்தரை எப்படியாவது நான் பார்க்கணும். இதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுது கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று வாஞ்சித்து கதறுகிறது. இன்னைக்கு நம்முடைய ஆத்மாவும் கர்த்தர் மேல் அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சையோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம அநேக காரியங்களை விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம், அநேக காரியங்கள் மீது தாகமாய் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் மேல், கர்த்தரை வாஞ்சிக்கிற அந்த வாஞ்சை எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில தீவிரமாய் இருக்கிறது. என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது நாமும் சொல்லும் போது கர்த்தர் நம்முடைய தாகத்தை, வாஞ்சையை அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நீங்க நம்ம ஜெபிக்க வேண்டியது, என்னுடைய ஆத்துமாவும் உம்மை நோக்கி வாஞ்சிக்கட்டும், உம்மேல் விருப்பமாயிருக்கட்டும், உம்மை தேடட்டும், உம்மை அதிகமாய் நேசிக்கட்டும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல எங்கள் ஆத்துமாவும் உங்க மேல் தாகமாய் இருக்கிறது. ஆண்டவரே, எங்களுக்கு அந்த தாகத்தை அதிகப்படுத்துவீராக. உங்க மேல நாங்க தாகமா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. எல்லா தடைகளையும் நீக்குங்க. மற்ற எந்த காரியத்தின் மீது எங்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் செல்ல வேண்டாம். உங்க மேல விருப்பமா இருக்கட்டும். எப்பொழுது கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நிற்பேன், எப்பொழுது கர்த்தரை தேடுவேன், எப்பொழுது என் கர்த்தரை காண்பேன், எப்பொழுது என் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பேன், இதன் மீது எங்களுக்கு தாகத்தை அதிகப்படுத்துவீராக. ஆசீர்வதி எங்கள் இருதயத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் ஆத்மாவை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பலன் தாரும், கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.